எனி டைம் கர்த்தர் நமக்குள்ள பார்க்கணும்னா எத்தனையோ குறைகள் இருக்குது. ஆகவே இன்னொருத்தரை பார்த்து அவனுக்குள்ள இருக்கிற குறைய வந்து பெருசா நம்ம நினைச்சுக்கிறது தப்பு. கர்த்தர் அதான் சொல்றாரு இல்லையா இயேசு, உன்னுடைய சகோதரனுடைய கண்ணில் இருக்கிற துரும்ப நீ பாக்குற, ஆனா உன் கண்ணில் இருக்கிற உத்தரம் உனக்கு தெரிய மாட்டேங்குது. இவ்வளவு பெரிய பலகை இருக்குது உன் கண்ணில், அது தெரியல. அவன் கண்ணில் இருக்கிற தினூண்டு இது அது அவனுக்கு உனக்கு பெருசா தெரியுதுன்றாரு. உண்மையான கிறிஸ்தவன் யாரு? தன்னுடைய குறைகள் தன்னுடைய பாவங்கள் அவனுக்கு பெருசா பலகை மாதிரி தெரியணும். அப்ப அவனுடைய துரும்பை பற்றி அவன் பேசவே மாட்டான். அவனுக்கு உதவி செய்வான். ஆனா அவனை ஒரு நாளும் அதை நிமித்தமாக கீழானவாக நினைச்சு அவனை தலையில தட்டி அவனை சிறுமைப்படுத்தி அப்படிலாம் பண்ண மாட்டான். ஏன்? அவனுக்கு மேட்டிமை இருக்கவே இருக்காது. பார்த்தோன்னே என்ன நினைக்கிறான்? அவன்கிட்ட இருக்க குறைய பார்த்தோன்னு என்ன நினைக்கிறான்? ஐயோ, என்கிட்ட அதை விடலாம் பெருசா இருந்திருக்குது. கர்த்தருடைய கிருபை, கர்த்தர் மன்னிச்சிருக்கிறாரு, கர்த்தர் கழுவி இருக்கிறாரு, சுத்தம் பண்ணி இருக்கிறாரு, நடத்தி இருக்கிறாரு இன்னைக்கு வரைக்கும் அப்படின்னு போயிடுவான். அவ்வளவுதான். மற்றவன் குறைய பெரிய பெருசா பேசுற கிறிஸ்தவனு பாருங்க, ஜபமே பவர்ஃபுல்லா இருக்காதுங்க அவன் வாழ்க்கையில. ஜபம் பண்ணி பிரயோஜனம் கிடையாது, கத்தி பிரயோஜனம் கிடையாது, அதுல ஆ லேலியா இவன் கத்தி பிரயோஜனம் கிடையாது.